இன்றைய நட்சத்திரம் வந்து திருவாதிரை. திருவாதிரையிலேருந்து ஆறாவது நட்சத்திரம் வந்து சாதகத்தாரை. ஸோ அது பூரம். பூரம்னாலே டெய்டி வந்து ஆண்டாள் நாச்சியார். ஸோ ஆண்டாள் ஃபோட்டோ. அதுக்கப்புறம் பூரம் இண்டிகேட் பண்ணுற சிம்பாலிசம், அதாவது என்ன சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணலான்னா சங்கு, அதுக்கப்புறம் இந்த மெத்தை அந்த படங்கள் சங்கு, அதுக்கப்புறம் ஈகிள் பருந்து, நேற்று மாதிரி பருந்து, ரேட். ரேட்டுனா நீங்கள் வந்து இந்த சின்ன மிக்கி மவுஸ் அப்படின்லாம் கூட ஆக்டிவேட் பண்ணலாம். ரேட், ஸ்மால் ரேட்டு. hammock அப்படிங்கிற சிம்பிள் யூஸ் பண்ணலாம். ஹேமாக்குங்கிறது அந்த ரெண்டு ட்ரீஸ் நடுவுலையோ இல்லைன்னா அப்படி அழகாக டூரிங் அண்ட் பிக்னிக் ஸ்பாட்ஸில் பார்த்துருப்பீங்க இது மாதிரி hammock. ஸோ அந்த சிம்பாலிசமும் பூரம் நட்சத்திரம் இண்டிகேஷன். ஸோ கட்டிலோட முன்கால்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பூரமோட இண்டிகேஷன். அண்டு அந்த ரெட்டு கலரில் இருக்கும்ல, ஃப்ளேம் ஆஃப் the forest அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ட்ரீஸ் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அதோட பிக்சர்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் இந்த பூர நட்சத்திரத்துக்கு. பூரம்னாலே வந்து எனக்கு அந்த ஆண்டாள் பாசுரமும் சேர்ந்து ஞாபகம் வந்து சங்கை பற்றி. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவளச் செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விற்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஆண்டாள் நாச்சியாரை பற்றியும் பேசணும், சங்கை பற்றியும் பேசுகிறோம். ஸோ பூரம் நட்சத்திரம் நல்லா ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த ரெட் ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா அது பூரம் இண்டிகேஷன். நன்றி, வணக்கம்.